அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, மார்பிள், கிரானைட் இந்த ரெண்டுத்துல எதை நம்ம பயன்படுத்தலாம், மார்பிளுக்கும் கிரானைட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, மார்பிள் போட்டால் பெஸ்ட்டா இல்லை கிரானைட் போட்டால் பெஸ்ட்டா அப்படின்னு வந்து நிறைய பேர் நம்மளை கேட்குறாங்க. ஸோ அதுக்கான ஒரு சின்ன விளக்கம் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ கிரானைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாக வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட் வந்து பூமியினுடைய உள்பகுதி, அதாவது லாவான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நெருப்பு பிழம்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த லாவா அதிலிருந்து வெளிவந்து அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கூல் டவுன் ஆகிடும். நல்லா கூல் டவுன் பல கோடிக்கணக்கான வருஷங்கள்ல நல்லா கூல் டவுன் ஆகி எர்த்தோடைய சர்ஃபேஸில் செட்டில் ஆகக்கூடிய அந்த லாவா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இறுகி போய் கிரானைட், அதை பாறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதோடைய உறுதித்தன்மை மிக மிக அதிகமாக இருக்கும். அதாவது அதோடைய டென்சிட்டி வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ ஹெவி டென்சிட்டி ராக்ஸ், பாறைன்னு நம்ம சொல்கிறோம். மார்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமி அதுக்கு மேல்பட்ட பகுதி, அதாவது லாவாக்கு அடுத்த லேயர், அதுக்கு மேலே இருக்கு, அதாவது மேல் பகுதியில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு தன்மை கொண்ட துகள்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்த due to high pressure, high ப்ரெஷர்னால இது என்ன இறுகி போய் இந்த சுண்ணாம்பு தன்மை கொண்ட துகள்கள் due to high pressure, high ப்ரெஷரால் என்ன ஆகுது, இறுகி போய் மார்பிள் அப்படிங்கிற ஒரு கிரானைட், ஒரு இறுகின தன்மை ஒரு ஸ்டோனை உருவாக்குது. ஸோ அதுதான் வந்து நம்ம மார்பிள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மார்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கும். அது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா porous material. So marble is a porous material அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் இதை கம்பேர் பண்ணும்போது மார்பிளோடைய டென்சிட்டி வந்து கொஞ்சம் கம்மி. ஸோ கிரானைட் பாறை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பிரைமரி ராக்ஸ், அது வந்து நம்ம என்ன சொன்னால் பிரைமரி ராக்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டமார்பிக் ராக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ மார்பிள் வந்து போரஸ் மெட்டீரியல், அதில் சிறு சிறு துளைகள் இருக்கு. ஸோ இப்போ நம்ம எதை பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த மார்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஆசிடு இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணும்போது யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், அது ஈஸியாக அஃபெக்ட் ஆக சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப ஹெவியான ஒரு ஆசிட் யூஸ் பண்ணுறீங்க, ரொம்ப கெமிக்கல் அடிக்கடி யூஸ் பண்ணுறீங்கன்னா ஸோ இப்போ வந்து இதோடைய தன்மை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலர் ஃபேட் ஆகலாம், இல்லை அதோட தன்மை மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கிரானைட்டுக்கு அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க ஹை டென்சிட்டி ராக் பாறை. ஸோ அதனால இதை நம்ம எங்கே பயன்படுத்துறோம்னா, அதனால தான் வந்து கிச்சனுடைய டாப்பு, ஸோ கிச்சனுடைய டாப்பு இல்லை பாத்ரூம் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசிட் போட்டு வாஷ் பண்ணுவோம். கிச்சனுடைய கிளீனிங் மெட்டி கெமிக்கல் வச்சு நம்ம க்ளீன் பண்ணுவோம். ஸோ இதனால மார்பிளுடைய கலர் ஃபேட் ஆகலாம், இல்லை அதோடைய தன்மை மாறலாம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி கிச்சன் டாப்புக்கும் பாத்ரூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்பிளை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து கிரானைட் வந்து நார்மலாக வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து மார்பிளுக்கும் கிரானைட்டுக்கும் உள்ள மேஜர் டிஃப்ரென்ஸ். ஸோ எங்கே யூஸ் பண்ணலாம், எங்கே யூஸ் பண்ணக்கூடாதுன்றது இந்த ஒரு கான்செப்ட் நம்ம புரிஞ்சிட்டோம்னா இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து அப்ளை பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.